அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம் எல்லோருக்கும் தேவையான ஒரு அமல், நிச்சயமாக நம் வாழ்க்கையில் இந்த அமலை தொடர்வதன் மூலமாக நிறைய பரக்கத்துகளையும் பெரும் பெரும் பாதுகாப்புகளையும் பெறுவதற்கு இது வழிவகை செய்யும். நல்லோர்கள், பெரியோர்கள், நம் முன்னோர்கள் இதையெல்லாம் வழக்கமாக செய்யக்கூடிய அந்த விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அதனால் கிடைத்த பலனை அவர்கள் உள உள்ளபடியே அனுபவித்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு, தங்களுடைய சீடர்களுக்கு, தங்களுடைய மாணவர்களுக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயத்தையும் நம்மால் அனுபவித்து உள்ளார்ந்து அதை உள்வாங்கிக் கொள்ள முடிகிறது. என்ன அது என்றால், நம் எல்லோருக்கும் தெரியும், எல்லா பள்ளிகளிலும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன நூல்தான், ஒரு சின்ன நூல்தான் மன்சில் என்று சொல்லக்கூடிய ஒரு நூல். மிக முக்கியமான திருக்குர்ஆனுடைய வசனங்களை தொகுத்து அதிலே அது அதிலே இடம்பெறச் செய்திருக்கிறார்கள். குறிப்பிட்ட சில திருக்குர்ஆனுடைய வசனங்கள் இதை தினசரி ஓதுவதின் வழியாக நோய்களுக்கான நிவாரணத்தை அல்லாஹ் அதிலே வைத்திருக்கிறான். கண்ணிலிருந்து ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான வழிகை மன்சிலை ஓதுவதின் வழியாக கிடைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சூனியத்தினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள், பொறாமையினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள், அதே போன்று பல்வேறு விதமான இடர்கள், துன்பங்கள், பெரும் பெரும் பிரச்சனைகள், இதிலிருந்தாம் இதிலிருந்தெல்லாம் வெளியாகுவதற்கு அல்லது இதிலே சிக்காமல் நாம் தப்பிப்பதற்கான மிகச்சிறந்த வழியை இந்த மன்சில் என்ற அந்த ஒரு அமலை செய்வதன் மூலமாக, இந்த மன்சிலை தினசரி ஓதுவதின் வழியாக கிடைக்கிறது. எனவே வீடுகளிலே தாய்மார்கள் கட்டாயம் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு சின்ன நூல்தான் மன்சில் என்ற நூல். மன்சில் என்று கேளுங்கள், எல்லோருக்கும் தெரியும். அதே போன்று பள்ளிகளுக்கு வரக்கூடிய பெரியோர்கள், அன்பு சகோதரர்கள், உங்களுடைய பள்ளிகளிலே இருக்கக்கூடிய அந்த மன்சில் புத்தகத்தை எடுத்து நீங்கள் கட்டாயமாக தினசரி ஏதோ ஒரு வக்திலே உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி ஒரு பத்து நிமிடங்கள் ஆகலாம் அதிகபட்சம், அதை தினசரி ஓதிவிடுங்கள். இன்னைக்கு நோயின் உலகமாக இருக்கிறது. எங்கே திரும்பினாலும் நோய், பல்வேறு விதமான நோய், சிக்கலும் பல்வேறு நெருக்கடிகளும் கவலைகளும் மனிதர்களை, மனித மனங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. இதிலிருந்து மிகச்சிறந்த விடுதலையையும் அல்லது இதிலே சிக்காமல் தப்பிப்பதற்கான வழியையும் இந்த மன்சில் பெற்றுத் தருகிறது. பெரும் பெரும் அறிஞர்களும் நாதாக்களும் பெரியோர்களும் செய்த அமல் இது. இந்த அமலை நாமும் செய்வதற்கு முயற்சிப்போமாக. மன்சில் என்றால் என்ன என்பதை மேலோட்டமாக நான் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு அதை கண்டிப்பாக அந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். குறிப்பிட்ட திருக்குர்ஆனுடைய வசனங்களை அல்லது சில சூறாக்களை உள்ள உள்ளடக்கியதுதான் மன்சில் என்பது. சொல்லப்போனால் முதல் அதனுடைய அந்த மன்சிலின் துவக்கம் சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹா ஃபாத்திஹா சூரா முழுமையாக ஓத வேண்டும். இரண்டாவதாக இரண்டாவது அத்தியாயத்திலே, அதாவது அலிஃப்லாமீம் என்று துவங்கக்கூடிய அந்த அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரை, இது இரண்டாவது. மூன்றாவது அதே அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய நூற்றி அறுபத்தி மூன்றாவது வசனம், வ இலாஹுக்கும் இலாஹும் வாஹிதுன் லா இலாஹ இல்லாஹுவல் இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் என்று வரக்கூடிய அந்த வசனம், இது மூன்றாவது வசனம். நாலாவது இரண்டாவது அத்தியாயத்தின் ஐம்பத் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து மற்றும் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு மற்றும் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு என்ற இந்த மூன்று வசனங்கள். அதற்கு அடுத்து பார்த்தீர்கள் என்றால் இரண்டாவது அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய ஆமன ரசூல் என்று சொல்லுவோம், லில்லாஹி மாஃபிஸ் சமாவாத்தி என்று சொல்ல சொல்லுவோம். அந்த கடைசி சூரா பக்ராவினுடைய கடைசி மூன்று வசனங்கள். சூரத்துல் பக்ரா என்பது திருக்குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம். அந்த அத்தியாயத்தினுடைய கடைசி மூன்று வசனங்கள் லில்லாஹி மாஃபிஸ் சமாவாதி ஒமா ஃபில் அர்த் என்று துவங்கக்கூடிய அந்த வார்த்தையிலிருந்து ஃபன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன் என்ற வாசன என்ற வார்த்தை வரை, வசனம் வரை. மிகச்சரியாக சொல்வதானால் இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி எண்பத்தி நான்கு, இருநூத்தி எண்பத்தி ஐந்து, இருநூத்தி எண்பத்தி ஆறு என்ற இந்த வசனங்களை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து மூன்றாவது அத்தியாயத்தினுடைய பதினெட்டாவது வசனம் ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ என்று துவங்கக்கூடிய அந்த வசனத்தை முழுமையாக ஓத வேண்டும். அதற்கு அடுத்து பார்த்தீர்கள் என்றால் மூன்றாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாவது வசனம் குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க் என்று துவங்கக்கூடிய அந்த வார்த்தையிலிருந்து மையஷ் வ தர்சுகு மன் தஷாஉ பிகைரி ஹிசாப் என்று சொல்லக்கூடிய அந்த வசனம் முடியும் வரை மூன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஆறாவது வசனம் மற்றும் இருபத்தி ஏழாவது வசனம். அதற்கு அடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஏழாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி நாலாவது வசனம், ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் மற்றும் ஐம்பத்தி ஆறாவது வசனம் இன்ன ரப்பக்குமுல்லாஹுல்லதி ஹலக சமாவாத்தி என்று துவங்கக்கூடிய அந்த வசனத்திலிருந்து இன்ன ரஹ்மத்தல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன் என்ற வசனம் வரை, அதாவது ஏழாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தி ஐந்து மற்றும் ஐம்பத்தி ஆறு. அதற்கு அடுத்து பார்த்தால் பதினேழாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி பத்து மற்றும் நூற்றி பதினோராவது வசனம் குலிதுல்லாஹ அவிதுர் ரஹ்மான், சூரத்து பனு இஸ்ராயினுடைய கடைசி இரண்டு வசனங்கள், நூத்தி பதினேழாவது அத்தியாயத்தின் நூற்றி பத்து மற்றும் நூற்றி பதினொன்று. குலிதுல்லாஹ அபிதுர் ரஹ்மான் என்ற வசனத்தின் துவக்கத்திலிருந்து வக்கப்பிர்ஹு தக்பீரா என்ற வசனம் அந்த முடிவு வரை. அதற்கு அடுத்து பார்த்தீர்கள் என்றால் இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி பதினைந்து மற்றும் நூற்றி பதினாறு, நூற்றி பதினேழு மற்றும் நூற்றி பதினெட்டு நான்கு வசனங்கள். அஃபஹசிபுத்தும் என்ற வார்த்தையில் துவங்கி வ அன்த ஹைருர் ராஹிமீன் என்ற வசனம் முடியும் வரை. அதற்கு அடுத்து பார்த்தீர்கள் என்றால் சூரத்து சாஃபாத் என்கின்ற அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது அத்தியாயம், அந்த அத்தியாயத்தினுடைய ஒன்றாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரை. யாசீனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சூரா தான் சூரத்து சாஃபாத். அந்த சாஃபாத் என்ற அத்தியாயத்தினுடைய முதல் வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வசனம் என்ன வசனம் அது? இன்னா ஹலக்னாஹும் மின் தீனில் லாசிப் என்ற அந்த வார்த்தை முடிய.
இதை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து நமக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த சூரா ரஹ்மான். சூரா ரஹ்மான் என்ற அத்தியாய அத்தியாயத்தினுடைய அது ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயமாக பதிவாக இருக்கிறது. முப்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து நாற்பதாவது வசனம் வரை சுமார் ஏழு வசனங்கள் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்த விஷயம் என்னவென்றால், அதற்கு அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு இந்த நான்கு வசனங்கள். லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின், இந்த வசனங்களுக்கு இடையில் தான் அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப வரும். ஹுவல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லாஹு என்று வரக்கூடிய அந்த வசனங்கள் எல்லாம் இதிலே தான் இடம்பெறுகிறது. அதாவது ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காவது வசனங்கள். அதற்கு அடுத்து சூரா ஜின். சூரா ஜின் என்பது எத்தனாவது அத்தியாயம் என்றால் எழுபத்தி இரண்டாவது அத்தியாயம். எழுபத்தி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய அந்த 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 அத்தியாயத்தின் துவக்க வசனத்திலிருந்து நாலாவது வசனம் வரை மொத்தம் நான்கு வசனங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்து சூரா காஃபிரூன், குல் யா ஐயுஹல் காஃபிரூன், அதை மொத்தமாக ஒரு ஒரு தடவை ஓத வேண்டும். அதற்கடுத்து குல் ஹுவல்லாஹ் சூராவை ஒரு தடவை ஓத வேண்டும். அதற்கடுத்து குல் அவுது பிரபில் ஃபலக் சூராவை ஒரு தடவை ஓத வேண்டும். அதற்கடுத்து குல் அவுது பிரபின் நாஸ் சூராவை ஓத வேண்டும். இதுதான் மன்சில். நான் சொன்னதை நீங்கள் நினைவில் வைத்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வாய்ப்புள்ளவர்கள் இருந்தால், உங்களுக்கு பள்ளிகளிலே இருந்தால் அதை எடுத்து ஓதுங்கள். வீடுகளிலே இருந்தால் பெண்கள் கட்டாயமாக ஓடுங்க ஓதுங்கள். கிடைக்கவில்லை என்றால், உங்களிடத்திலே இல்லை என்றால் அதை தருவியுங்கள். கடைகளிலே நீங்கள் சொல்லி அதை, இஸ்லாமிய புத்தக நிறுவனங்களிலே நீங்கள் சொல்லி அதை வாங்கி கொள்ளுங்கள். ஒவ்வொருவருடைய வீட்டிலும் இருக்க வேண்டிய நூல் அது. ஒவ்வொருவரும் தினசரி படிக்க வேண்டிய, பாதுகாப்பு பெற வேண்டிய, கண்பாடுகளிலிருந்து, சூனியங்களிலிருந்து, பல்வேறு விதமான பைத்தியம், ஷைத்தானுடைய தீங்கு மற்றும் விலங்குகள், திருடர்களுடைய பாதிப்பு, கொள்ளையினுடைய பாதிப்பு, தீராத உடல் வியாதிகள், இதிலிருந்தெல்லாம் மிகச்சிறந்த பாதுகாப்பையும் பலனையும் அல்லாஹ் இந்த மன்சிலை ஓதுவதின் வழியாக தருகிறான். முயற்சிப்போமாக. நிச்சயமாக இதை பின்பற்றுவதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்யட்டுமாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.